நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாசம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கான செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போங்க. இந்த மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூச நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் இந்த மிதுன ராசியில இருக்கு. மிதுன ராசி அதிபதி புதன் பகவான்ங்க. மிதுன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு திட்டம் போட்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் நல்லா ஜோவியலா பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் மாத தொடக்கத்துல மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காருங்க. இது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பு. உங்கள் ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கார். அப்ப உங்க செயல்ல ஒரு வேகம் அதிகரிக்குங்க. ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரம் முடிக்கணும், டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடமான அந்த பணவரவு ஸ்தானத்துல சந்திரன் இருக்காருங்க. இப்போ பயணத்தின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்காருங்க. அதனால உங்களுக்கு முயற்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்க, அதுக்கான பலன் எனக்கு கிடைக்கவே கிடைக்கலைங்க, அது எனக்கு வந்து ஒரு ஏக்கமாவே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாங்க. மாசத்துக்கு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களோட முயற்சிகள் பல மடங்கு பலிதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முயற்சியை கைவிடாம இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க. எல்லா விஷயத்திலையும் நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு கிடைக்காத பேர் புகழ் எல்லாம் கிடைக்கிறதுக்காக இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து உங்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அம்மா, வீடு, நிலம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம், மாணவர்களுக்கு படிப்பை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் கேது இருக்காங்கங்க. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதனாகிய புதனும் அங்க வந்துடுறாருங்க. சூரியனும் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வந்துடுறாரு. குருவோட பார்வையும் அங்க ஏற்கனவே அஞ்சாம் பார்வையா பட்டுட்டு இருக்கு. செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா நான்காம் பார்வையாக பாக்குறாருங்க. அதுவும் உங்களோட ராசியில இருந்துங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பு இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு. எந்த விஷயத்துல அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள், நிலம் வாங்கணுங்க, பாதியில கட்டின வீட்டை என்னால முடிக்கவே முடியலைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. திரும்ப இந்த காலம் இன்னும் பல வருடங்களுக்கு அப்புறம்தான் வரும். கொஞ்சம் கவனமா மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கோங்க. ஆனா சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறது இந்த மாதம் ஃபுல்லாவே மிதுன ராசிக்கார பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா ராசிக்கார பெண்களுமே இளம் பெண்களுமே கொஞ்சம் மாதத்தோட பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கவனமா இருக்கணுங்க. அதாவது முடிஞ்ச வரைக்கும் வந்து புதிதாக பழகக்கூடிய ஆண்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்களால தேவையில்லாம கெட்ட பெயர் அவ பெயர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையாங்க. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான். ஆனா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுறாருங்க. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான இடம். அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்துல ராசியாதிபதி இருக்கிறனால கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, பேங்க் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, லாயர்ஸ்க்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதம். பத்தொம்போதுக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி ஆட்சி படுறனால உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுங்க. நீண்ட நாளாக நாங்கள் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிட்டு இருக்கோங்க, இப்போ கல்யாணத்துக்கு வந்து வீட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெறும்போது உங்களோட கருத்துக்களை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க ஏற்றுக்கிட்டு ஒரு சிலருக்கு இந்த காதல் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க.
அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுறது வந்து பார்த்திங்கன்னா நகைகள் வாங்குறதுக்கான ஒரு யோகத்தை கொடுக்கும். நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்குவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு போகணும் நீண்ட நாளாக நினச்சிட்டு இருக்கோங்க, குலதெய்வத்துக்கு எங்களால் போகவே முடியலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் குலதெய்வத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி எங்கள் சொந்த ஊரில் ஒரு சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆனால் அதுவும் வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு கவலையில் மனக்குறையில் இருக்கிறவங்களுக்கு ராசியதிபதியான புதன் நான்காம் இடத்துல இருக்கிறனால அந்த சொத்துக்கள் சொந்த ஊரில் வாங்குறதுக்கான ஒரு யோகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அடுத்து பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம்ங்க. ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களோட ராசியிலேயே இருக்கார். இப்போ உத்தியோகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் தடைகள் வந்தாலும் நம்ம எங்க தப்பு பண்ணோம், எங்க நமக்கு பிரச்சனை அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சி கண்டுபிடிச்சி அந்த தடைகளை நீக்கி இந்த மாதம் நீங்க ஒரு ஜெயிக்கக்கூடிய யோகம், வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு கேட்கிற மாதிரி உங்களை பார்த்தா அடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா இவரா இப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்குவீங்க. உத்தியோகத்துல நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் உடம்புல பொறுத்த வரைக்கும் ஹீட்டு தொந்தரவு வர்றதுக்குங்க நீங்களாவே இந்த மாசத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அப்படின்னு போகாம இருக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்ப உடல் ஆரோக்கியத்தை பத்தி சொல்லக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடம்ங்க. அந்த ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களோட ராசியில இருக்கிறனால கொஞ்சம் ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்க, பிபி, ஹீட்டு தொந்தரவு, கொஞ்சம் கொலஸ்ட்ரால் தொந்தரவு இந்த மாதிரிலாம் இருக்கிறது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இளைஞர்கள் இப்போதாங்க படிச்சு முடிச்சுட்டு வெளியே வர போறேங்க, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டா ஆறாம் அதிபதி உங்களோட ராசியில இருக்கிறனால உங்களுக்கு வேலைகள் தேடி வரும். ஆனா ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தடைகளை நீங்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஆனா இந்த மாதம் சூப்பரா இருக்கு. அடுத்து ஏழாம் அதிபதி குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கும்போது உங்களோட வாழ்க்கை துணைக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற ஒரு விஷயங்க. சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கா காத்துட்ருக்கிறவங்க, இல்லை உங்கள் மனைவி மூலியமாக வெளிநாடு போகலாம், மனைவிக்கு வெளிநாட்டு யோகம் இருக்குமா அவங்கள கேட்டுட்ருக்கிற இந்த மிதனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு கட்டாயம் வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு இடமாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிரமமான காலகட்டம் தாங்க. அடுத்து எட்டாம் இடத்துல குரு பார்க்குறாருங்க, செவ்வாய் பார்க்குறாருங்க.
நீண்ட நாள் வியாதி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவ உதவி கிடைச்சி அதன் மூலியமாக உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஆறாம் இடம்ங்கிறது நம்மளோட வியாதிகளை சொல்லக்கூடியதாக இருந்தாலும் அது வந்து குணமாகக்கூடிய வியாதிகளை சொல்லக்கூடிய இடங்க. ஆனா அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது நீண்ட நாள் வியாதியை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல குரு பார்வை படுறதுனால நீண்ட நாள் வியாதிகள் உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அடுத்து ஒன்பதாம் இடம்ங்க. ஒன்பதாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம உங்களை பத்தின வதந்திகளை அடுத்தவங்க பரப்புவாங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. கட்டாயம் அந்த வக்ர பயிற்சிக்கு அப்புறம் உங்களை பத்தி எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. உங்களோட பொறுமைக்கான ஒரு நல்ல பலன் அப்ப கிடைக்கும். அடுத்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்காருங்க. உங்களுக்கு பத் தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கிறது எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தாது, பத்துல பத்துல இன்னும் நம்ம நிறைய சம்பாதிக்கணும், இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவான் கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து உங்களுக்கு தன்னோட பார்வையை உங்களோட தொழில் ஸ்தானத்துல பதிக்கிறாரு. அப்ப உங்க பிஸ்னஸ்க்காக நீங்க நிறைய வந்து திட்டம் போடுவீங்க. அது மட்டும் இல்லாம சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப கவர்மெண்ட் சார்ந்த கான்ட்ராக்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கிறது. உங்க தொழிலில் அப்பா கொஞ்சம் இன்வெஸ்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் நீ சம்பாதிப்பா அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு நேரம். அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது தொழில் சம்பந்தமா லைசன்ஸ் ஏதாவது கிடைக்கிறதுல ஒரு டிலே இருந்துச்சுன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அப்புறம் பதினோராம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனோட பார்வைப்படுதுங்க. லாபஸ்தானத்துல சுக்கிரன் பார்வைப்படுறதுனால பெண்கள் மூலியமாக இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு ஆதாயம். பெண்களாக இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு நல்ல பேர் புகழ், ஒரு ஹையர் போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் நல்லா இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்க, மீடியால இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாஸ்ல இருக்கிறவங்க, பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள் தொழில் பண்றவங்களுக்கெல்லாம், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றவங்களுக்கு இந்த மாதம் வந்து பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்காருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது சுப விரயங்களை ஏற்படுத்தும். சுப விரயங்களை திட்டம் போட்டு நீங்க வந்து எங்க செலவு இப்ப தேவை அப்படின்னு நீங்க பார்த்து பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. சரி, இன்னும் இந்த மாதத்தை சிறப்பாக மாத்திக்கிறதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடும், படிக்கக்கூடிய மாணவர்கள் சரஸ்வதி வழிபாடு பண்றதும் உங்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். நம்ம இது வரைக்கும் பார்த்ததையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப நான் புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்ல ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதுல ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.